குறள் 8. அறவாழி அந்தணன் தாள்சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. விளக்கம்: அறவாழி அறமென்னும் பெருங்கடல், அந்தணன் உச்சமான தூய்மையும் அறிவும் உடைய இறைவன், தாள் சேர்ந்தார் அவரது திருவடியில் பற்றுக்கொண்டவர், அல்லல் அவர்களைத் தவிர, பிறவாழி பிறப்பும் இறப்பும் சுழற்சி என்னும் கடல், நீந்தல் தாண்டுதல் விடுபடுதல், அரிது கடினம் சாத்தியமற்றது. பிறவாழி நாம் பிறப்பதும் வாழ்வதும் இறப்பதும் ஒரு முடிவற்ற சுழற்சி. இந்த சுழற்சியில் துன்பங்கள், ஆசைகள், பற்றுகள், கர்மங்கள் என எண்ணற்ற அலைகள் இருக்கும். அறவாழி அந்தணன் அறத்தை முழுமையாக கொண்டவர், கருணையும் ஞானமும் நிறைந்தவர் இறைவன். தாள் சேர்ந்தார் மட்டுமே. இறைவனின் திருவடியில் அடங்கி அறநெறியில் நிலைத்திருப்பவர்களே இந்த வாழ்க்கையென்னும் கடலை தாண்டி விடுபட முடியும். பிறப்பு இறப்பு எனும் கடலை இறைவனின் பற்று கொண்டவர்கள் தவிர யாராலும் கடக்க முடியாது. வாழ்க்கை ஒரு பெரிய கொந்தளிக்கும் கடல் என்று நினைத்து கொள்ளுங்கள். பிரச்சனைகள் அதாவது பெரிய அலைகள், ஆசைகள் சுழல் வெள்ளங்கள், தவறான பாதைகள், ஆழ்குழிகள் இவற்றிலிருந்து நீந்தி கரையை அடைய நம்பிக்கையும் அறமும் எனும் படகு தேவை. அந்த படகு இல்லாமல் நீந்துவது சாத்தியமற்றது போல இறைவனின் வழிகாட்டுதல் இல்லாமல் வாழ்க்கையை அதன் சுழற்சியை கடக்க முடியாது என்பதை வள்ளுவன் கருத்து. நன்றி.